இன்னைக்கு மாவுளி அமாவாசைங்க. உங்களுக்கும் தெரியும் மாவுளி அமாவாசைனா என்னென்னு. இறந்தவங்களுக்கு நாம் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அது வந்து அவங்களுக்கு நேரடியாக போய் சேர்றது தான் மாவுளி அமாவாசை. உங்களுக்கு தெரியும், என்னோட கணவர் வந்து ஒரு டிரைவர், அதாவது ஓட்டுநர். அதனால் அவர் வந்து வெளியூர் போயிட்டுருக்கும்போது மாவுளி அமாவாசை இருந்ததுன்னா அப்போது அவரால் வர முடியாது, அவர் லாங்கில் இருப்பார். அங்கே எங்கேயும் கொடுக்கவும் முடியாத நிலைமை இருந்ததுன்னா இங்கே நான் தான் அந்த மாவுளி அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுப்பேங்க. இது வந்து ஆண் பெண் அப்படின்ற ஒரு எந்த வித்தியாசமும் கிடையாது. அவரோட அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, நம்மளோட அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை, பெரிய கடமைங்க இது. அவங்க இதை ஏற்றுக்கிட்டு நம்மளை வந்து மனசார வாழ்த்துவாங்க. அப்போ தான் நம்ம குழந்தைங்க, நம்ம குடும்பம் எல்லாம் வந்து வழி வழியாக நல்லாயிருக்கும். அதனால் அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக தாங்க இந்த மாவுளி அமாவாசை. அதனால் இதை வந்து கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் செய்தே ஆகணும். நம்ம பெற்றவங்களுக்கு நாம் கொடுக்குற ஒரு சந்தோஷந்தான் இது. இதை அவங்க நிம்மதியாக ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக நம்ம வாழ்த்துவாங்க. இப்போ அதை தாங்க நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவர் இல்லையேன்னு சொல்லிட்டு நான் விட மாட்டேன். அது அவர் இல்லாத போது, ஊரில் இல்லாத போது நான் கொடுக்கறது வழக்கங்க. அதை தான் நாங்கள் இப்போ பண்ணுறோங்க.